ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ரெசிபி உளுந்தை வச்சு பண்ண போகிறோம். இது ஒரு ஹெல்த்தி ரெசிபியும் கூட. இதை நீங்கள் வந்துட்டு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னா ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தை நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கையில் எடுத்து உளுந்தை வந்து உடைச்சோம் அப்படின்னா அது உடையணும். அந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போது இந்த உளுந்தோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதில் முட்டைக்கு பதிலாக ஒரு ஒரு கப் அல்லது ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நான் இதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்க போகிறேன். ஏன்னா நம்ம உளுந்தை அரைக்கும் போது ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது சூடாகாமல் நல்லா அரைப்படும். அப்போ நம்ம செய்கிற அந்த ரெசிபியும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா நமக்கு உப்பி வரும். அதனால் இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் இல்லைனாலும் நீங்கள் வந்துட்டு இதில் சில் வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் அரைக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜாரில் வந்து ரொம்ப சூடேறும். சூடேறும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த உளுந்து வந்து பொங்கி வராது. அதனால கொஞ்சம் நல்லா நம்ம கூலிங்காக இதை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ இதெல்லாமே சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காமலே அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கணும். நல்லா அரைச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணியை இதில் சேர்த்திக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தோசை கரண்டியில் மாவு எடுத்தால் இட்லிக்கு எந்த பதத்தில் மாவு டைட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் போதும். அதனால இதில் கொஞ்சமாக தண்ணியை மட்டும் சேர்த்திட்டு கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்துட்டு பெனஞ்சிட்டு சேர்க்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அதை இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, கொஞ்சமாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். கூடவே ஜீரகமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஜீரகம் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்க்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய இந்த மாவு வந்து ரெடி. இப்போது தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாவை இதில் போட்டு எப்படி நம்ம அடக்கி மாவு ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். இந்த உளுந்து அடை தோசைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் எடுப்பீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த தோசையை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஒரு ஹெல்த்தியான வெந்தய அடை தோசை ரெடி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் எதுவுமே வேணாம், அப்படியே வெறும் வாயிலே நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இதுக்கு சைட் டிஷ் வச்சு தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா கெட்டியான கார சட்னி அரைச்சிட்டு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.